வணக்கம். Makkal Sattam News. Salem Dadagapatti Srirangan தெரு மூணாவது கிராஸில் உள்ள ஏவிஎன் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் AVN Nidhi Associates layout and construction திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா ராஜேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படியும் சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் தாதகாப்பட்டி திமுக பகுதி கழக செயலாளரும் பொது சுகாதார குழு தலைவர் A S Saravanan, Mahabharathi engineering college chairman மோகன், திருச்செங்கோடு கே ஆர் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாநகர செயலாளர் திமுக ரகுபதி, கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவர் அசோகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த திறப்பு விழாவில் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் மாநகர செயலாளர் ரகுபதி அவர்களுக்கும் உரிமையாளர் தினேஷ் செல்வன் சால்வை அணிவித்து வரவேற்று உபசரித்தார். இதில் மாமன்ற உறுப்பினர் கனிமொழி ராஜகணேஷ், கோல்டுகுமார் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், உறவினர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இல்லை, நான் போட்டு வச்சுட்டேன்.